சார் அப்படின்னு போட்டு ஒரு மூணு ஹார்ட் மூணு ஃபயர் போட்டிருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் வந்திருக்க ரெஸ்பான்ஸ் எனக்கு. Thank you. But இன்னும் இப்போ தான் மக்கள் எல்லாம் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும்னு ஒரு நல்ல இன்டென்ஷனோட எடுக்கப்பட்ட படம். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you, thank you, love you, love you, love you, thank you.
நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிருக்கீங்க ஆடியன்ஸோட ரியாக்ஷன் பாக்குறதுக்கு? ஆடியன்ஸோட படம் பார்க்க வந்திருக்கீங்க ஃபேன்ஸோட.
நம்ம எந்த படம் செஞ்சாலுமே வந்து இந்த இடத்துல இங்கே ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் நல்லாயிருக்கும், இது அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, இது பிடிக்கும் அப்படின்னு நினச்சி நினச்சி தான் பண்ணுவோம். எல்லா படமும் அதே மாதிரி தான் இந்த படமும். இந்த படம் இன்னும் உணர்வு ரீதியான எல்லாருடைய கதையாகவும் இருக்கிறதுனால இது எனக்கு எப்படி ஸ்பெஷலாக இருக்கோ அது எல்லாருக்கும் ஸ்பெஷலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதை தான் நான் ரெஸ்பான்ஸாகவும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்துட்டு பார்த்துட்டு வாங்க.
அண்ணா, அண்ணா, இந்த இந்த பொங்கல் அண்ணா, என்ன இந்த பொங்கல் வந்து
இல்லை இல்லை சார், நான் நேற்று கூட இதை பற்றின ஸ்பீச் வந்துச்சு. இப்போது சென்சார் போர்டுக்குன்னு சில க்ரைட்டீரியா, சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்காங்க. சம்டைம்ஸ் அதை பார்க்குறோம், அவங்களும் மனிதர்கள், அந்த நபர்கள் அவங்களுக்கு சில ஐடியாஸ் இருக்கும். இப்போ சில நேற்று கேட்டாங்க, இந்த வார்த்தை ஏன் மியூட் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. அது அவங்களுக்கு மேபி தப்பாக படலாம். இப்போது
ஆ, அண்ணா அண்ணா.
எனக்கு தெரியல, அது அது இப்போ நமக்கு டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. நமக்கு சென்சார் கிடைச்ச உடனே ரிலீஸ்.
அப்படியே தள்ள மாதிரியே வேணாம், தள்ள மாதிரி வேணாம்.
இதை நான் படம் முடிச்ச.